நம்மகிட்ட வந்து ஒரு 250 தாய்க்கோழிகள் இருக்குங்க.
ஓகே
ஒரு 80க்கு மேற்பட்ட சாவல்கள் இருக்கு.
ஓகே.
அப்புறம் 500க்கு மேற்பட்ட சிக்ஸு அந்த அந்த ஸ்டேஜில் இருக்கு.
ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வச்சிருக்கீங்க.
ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குங்க.
Okay okay
அது எல்லாமே வந்து ஃபுல்லி லைனேஜ் கோழி மட்டும்தான் இருக்கு.
okay okay okay.
ஆமாங்க.
சரி.
நானே வந்து அந்த ஒவ்வொரு லைனேஜையும் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டேன்.
ஓகே.
அவ்வளோ ஈஸியெல்லாம் இது கிடைச்சது இல்லை.
கிடைக்கல.
எல்லாரும் யாருமே அந்த பெட்டைகளை கொடுக்கறது ரொம்ப சிரமப்பட்டாங்க.
சரிங்க.
நம்ம யாரும் பெட்டை கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறேன்.
சரி,
ஏன்னா எனக்கு நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப
இப்போ ஸ்டாண்டு சிவான்னது இருக்கு, அவங்களோட பெட்டை.
ஓகே. ஸ்டாண்டு சிவானது அப்படின்னா முட்டி கருப்பு.
ஆமாம், முட்டிக்கருப்பு.
ரைட்டு.
அது வந்து பெட்டை சேவல் ரெண்டுமே வந்து நம்மகிட்ட இருக்கு.
ஏன்னா சேவலும் இருக்கு, பெட்டையும் இருக்கு.
பெட்டையும் இருக்கு, பெட்டையும் இருக்கு.
பரவாயில்லைங்களே.
பெட்டை ஒரு சிலவங்க வந்து இன்னார் லைனேஜ் தான் வேணும்பாங்க.
ஓகே.
அந்த லைனேஜ் கேட்குறவங்களுக்கு அதை மட்டும் அது உருவாக்குறோம்.
ஸ்பெஷலா
அப்புறம் அதையும் வேற லைனேஜோட போட்டு உடைச்சும் பண்றோம். ஆமாம் ஆமாம்.
அப்படியும் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப டாப்பாக இருக்கிறது A++ன்னு வச்சுருக்கோம்.
A++.
ஆமாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாத்தோட லைனேஜ் தான் அது.
சரிங்க.
அது எல்லாமே வந்து A+ன்னு வச்சுருக்கோம்.
ஓகே
அப்புறம் ஆர்டினரியாக வளர்த்துறவங்களுக்கு, வீட்டுகளில் வளர்த்துறவங்களுக்கு கேட்பாங்க இல்லையா, அதை வந்து ஏ கேட்டகரியாக வச்சுருக்கோம்.
ஓகே.
இது அதை உருவாக்குறதுக்கு கஷ்டப்பட்டேன். அதை அவங்களுக்கு வாங்குறது ரொம்ப சிரமப்பட்டேன். ஏன்னு கேட்டால் நாங்கள் அறுத்து சாப்பிட்ருவோம், அல்லது வந்து அதை வெளியே கொடுக்க மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
அப்புறம் வந்து பெட்டை வெளியே போச்சுன்னா ராசி கை விட்டு போயிடும்.
கண்டிப்பா. இல்ல, அது அவங்க அவங்களோட கருத்துக்கள், அவங்களோட விருப்பங்கள் அது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. நான் பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாது.
ஓகே ஓகே
எல்லாத்துக்கும் எல்லாம் போய் சேரணும். அந்த யூனிக்கான பொருள்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறது எல்லா கையிலையும் போய் சேரணும்.
ஓகே. நம்மள பல பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லைனேஜ் கோழிகளை வளர்த்தணும் அப்படிங்கிற ஆசை வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய கனவாவே இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நிறைய லைனேஜ் கோழி வளர்ப்பாளர்கள் இருக்காங்க. பழைய தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்குன்னு பேர் சொல்றதுக்காக ஒரு தனிப்பட்ட லைனேஜை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த கோழிகளை எடுத்து வளர்த்தணும், அதுல இருந்து ஒரு சேவலோ ஒரு பெட்டையோ கிடைச்சா கூட அதுல இருந்து லைனேஜ் உருவாக்கிடலாமே அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நிறைவேறாத ஒரு கனவாவே இருந்துகிட்டு இருக்கு. உங்களோட கனவுகளை நனவாக்குறதுக்கு தாங்க இந்த வீடியோ பதிவு. சோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கோம்னா சேலம் பக்கத்துல மேட்டூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த நிலா பெருவடை ஃபார்முக்கு தாங்க வந்திருக்கோம். போன பதிவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலா பெருவடை ஃபார்மை பத்தி அவங்களோட பண்ணை அமைப்பு எப்படி இருக்கு, அவங்க என்ன விதமான கோழிகள் வச்சிருக்காங்க, எத்தனை எண்ணிக்கையில வச்சிருக்காங்க, அதை எப்படி உற்பத்தி பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விரிவா பார்த்திருந்தோம். பார்க்காதவங்க மறக்காம சொல்றேன், கீழே ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாத்துருங்க. அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு லைனேஜ் கோழி வளர்ப்பாளர், லைனேஜ் கோழி வளர்க்கல ஆர்வம் உள்ளவரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கட்டாயமா உங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. ஆமாங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லைனேஜ்னா என்ன, என்னென்ன விதமான லைனேஜ் கோழிகளை அவங்க வச்சிருக்காங்க, அதுகளை வந்து எப்படி பிரீடிங் பண்றாங்க, எப்படி அதுல இருந்து தனிப்பட்ட முறையில குஞ்சுகளை உருவாக்குறாங்க, அந்த லைனேஜ் குஞ்சுகளை விற்பனை செய்யறாங்களா இல்லையா, என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் விரிவா பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையா உங்களை வந்தடையும். வாங்க இப்ப கட்டுத்தரைக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். சூப்பராக இருக்கேன்.
இப்பதான் சமீபத்துல சந்திச்சிருந்தோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ ரெண்டாவது வீடியோக்காக வந்திருக்கோம். போன வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட பண்ணை அமைப்பு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதற்காக நம்ம இந்த கட்டுத்தரையை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் விரிவா பேசணும்.
Okay okay,
அற்புதமான ஒரு பண்ணையும் சுத்தி காமிச்சிருந்தீங்க.
thank you.
இந்த வீடியோல வந்து அதோட தொடர்ச்சியா தான் இருக்க போகுதுங்க.
Okay brother.
அதுக்கு முன்னாடி நீங்க உங்களை இன்ட்ரோ கொடுத்துக்கங்க. உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, இங்க நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் செந்தில்குமார். நம்ம பண்ண நிலா பெருவடை ஃபார்ம்னு சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் ஒன்றியம் கண்ணாமூச்சிங்கிற ஒரு அழகிய கிராமத்தில் இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்குங்க.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
Thank you.
உண்மையாலுமே இயற்கை சூழலோடு இருக்கு அப்படிங்கிறத உண்மை. எங்க சுத்தினாலும் அப்படியே திரும்புற பக்கமெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
ஆமாங்க,
இங்க நம்ம கட்டுத்தரையில பேசிக்கா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
பேசிக்காக தூய பெருவடையில் லைனேஜ் கோழிங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அதாவது வந்து போன வீடியோலயும் நீங்க சொல்லியிருந்தீங்க லைனேஜுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்கா வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பியூரா லைனேஜ் கோழிகளை மட்டும் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாம்,
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். எனக்கு இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, கோழி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா 2-3 வகையா பிரிக்கலாம்.
ம், ஆமாங்க,
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கறி தேவைக்காக வந்து பெருவிடை வளர்த்துறதுன்னு ஒண்ணு இருக்கு, விளையாட்டுகளுக்காக பெருவிடை வளர்த்துறதுன்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் வந்து குஞ்சுகள் உற்பத்திக்காகவும் ப்ரீடிங் பர்பஸ்க்காக வளர்த்துறதுன்னு இருக்கு.
ஆமாங்க, ஓகே, ஆமாங்க,
இது பெருவிடை அப்படின்னாவே வந்து நம்ம கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெருவிடையா தான் இருக்கு.
ஆமாங்க.
அதுல இந்த லைனேஜை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜி, லைனேஜுங்கிறது அதில் ஒவ்வொருத்தரும் உருவாக்கி வச்சிருக்கிற நல்ல விளையாட்டு திறன் உள்ள கோழிகளை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஓகே
அதுலேருந்து நம்ம எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு புது விளையாட்டு திறனோட the best அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளையாட்டு திறனோட கோழிகளை உருவாக்குறது தான் நம்ம மெயின் டார்கெட்.
ஓகே ஓகே,
அது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறது ரெண்டாவது டார்கெட்.
மெயின் டார்கெட்டா இருக்கு. சரிங்க சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய் கோழிகள்னா என்ன எண்ணிக்கையில இருக்கு? அது உண்மையாலுமே எல்லாமே லைனேஜ் கோழிகள் தானா, இல்ல எப்படி சாதாரண ஒரு பெருவிடை கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதே மாதிரி வந்து சேவல்கள் ப்ரீடிங்க்குன்னு நம்ம சேவல்கள் வச்சிருப்போம், அதெல்லாம் என்ன மாதிரி?
ஆமாம்,
அதே மாதிரி நம்மளோட குஞ்சுகள் எப்படி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு 250 தாய்க்கோழிகள் இருக்குங்க.
ஓகே
ஒரு 80க்கு மேற்பட்ட சாவல்கள் இருக்குது.
ஓகே,
அப்புறம் 500க்கு மேற்பட்ட சிக்ஸு அந்த அந்த ஸ்டேஜில் இருக்குது.
ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வச்சிருக்கீங்க.
ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குங்க.
ஓகே ஓகே
அது எல்லாமே வந்து ஃபுல்லி பியூர் லைனேஜ் கோழிகள் மட்டும்தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, எல்லாமே லைனேஜ் கோழிகள், அதாவது இனவழி கோழிகளை மட்டுமே பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா பிரதர்?
ஆமாங்க, ஆமாங்க, பண்ணிகிட்ருக்கோம்.
அதான் நான் கேட்டதுதான். அதாவது வந்து அந்த இனவழி கோழிகளுக்கு ஏன் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் நம்ம?
அது அந்த இனம் அழிஞ்சு போகாமல் இருக்குன்னு பார்க்கணும் ஒன்று.
ஓகே ஓகே,
ரெண்டாவது வந்து இந்த இனவழி கோழிகள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை அவ்வளோ ஈஸியாக.
கண்டிப்பா.
பெட்டை கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்குறதோ கலெக்ட் பண்ணுறதோ ரொம்ப சிரமம். அது மெயின்
கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 வருங்களா ஒரு பெட்டை?
அப்படிலாம் போட்டு தான் வாங்கி வச்சிருக்கிறோம்.
அப்படிதான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாங்கி நம்ம உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரியான கோழிகளை வாங்க முடியாது.
சரி, ஆ ஓகே.
அதனால நம்ம அது சிக்ஸாகவே கொடுக்குறோம். அந்த
அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒரு முழுமையான வளர்ந்த ஒரு பிரீடிங் பேர், ஒரு பொட்டையோ சேவலோ எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 30,000 50,000 ரூபாய் செலவு பண்ணணும்.
ஆமாங்க. ஓகே. ஆமாம் ஆமாங்க, பண்ண முடியாது.
அப்படி எல்லாருனாலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது இல்லைங்களா?
ஆமாங்க, சிக்ஸாக பேராக கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் போய் சேரட்டும்.
ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சிக்ஸா கொடுக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி லைனேஜுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே போய் சேரும். ஒரு பரந்த ஒரு மனப்பான்மையோட தான் செய்யறீங்க. என்னதான் வந்து இது ஒரு தொழில் ரீதியா பார்த்தா கூட இப்ப நீங்க எடுத்திருக்க ஒரு முயற்சி வந்து நல்ல முயற்சி.
ஏன்னா ஓகே, thank you.
ஏன்னா அது வந்து எதற்காக சொல்றேன்னா, கொஞ்சம் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வருவாய் கம்மியா இருக்கக்கூடிய நபர்களும் வந்து கோழி வளர்த்துறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கு இடம் இருக்கும், ஆசைகளும் இருக்கும்.
ஆமாங்க
ஆனா அதுக்கான அந்த குறிப்பிட்ட அந்த லைனேஜ் எடுத்து வளர்த்துறதுக்கான அந்த பொருளாதார உதவிகள் கிடைக்காம இருக்கலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் சொன்னது கரெக்டு. Because ஏன்னா நானே வந்து அந்த ஒவ்வொரு லைனேஜையும் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டேன்.
சரி, ஓகே, கிடைக்கல.
அவ்வளோ ஈஸியெல்லாம் இது கிடைச்சது இல்லை. எல்லாரும் யாருமே அந்த பெட்டைகளை கொடுக்கறது ரொம்ப சிரமப்பட்டாங்க.
சரிங்க,
அவங்களுக்கு அது என்ன தேவை அதை பூர்த்தி பண்ணிட்டு தான் அந்த பெட்டைகள்லாம் கலெக்ட் பண்ணி இப்போ நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம்.
ஓகே, உருவாக்கிட்டு இருக்கோம். ஓகே பிரதர்,
நம்ம யாரும் பெட்டை கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறேன்.
சரி,
ஏன்னா எனக்கு நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
கண்டிப்பாக
அது தொழில் ரீதியா பார்க்காம இதை ஒரு வேற ஒரு கோணத்துல பார்த்தோம்னா இது ஒரு சரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஏன் பெட்டை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா அவங்க லைனேஜ் வெளியே போயிடும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை வந்து நான் பட்டது வந்து மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுனால சரி அந்த பெட்டை வந்து மெயினாக வந்து நம்மகிட்ட சேல் ஆகிறது நான் ஜாஸ்தி பெட்டை, தாய் கோழிகள் பெட்டை இந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே, அதுதான் போகுது.
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். பிரதர், இப்ப லைனேஜ் அப்படிங்கும்போது ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தாலும் இந்த கேள்வி நான் திருப்பி கேட்கிறேன்.
ஓகே.
யார் யாரோட லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு? அதாவது தமிழ்நாட்டுல லைனேஜ் அப்படின்னாவே சில பேர் வந்து அப்படியே ஒரு பட்டியலில் வருவாங்க. அது ஒரு பெரிய பட்டியல், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க லைனேஜ் உருவாக்குனவங்க.
ஆமாம் ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அதுல யாரோட லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு? ஒருத்தரை கூட மிஸ் பண்ணாம எல்லாத்தோட பேரையும் சொல்லுங்க பார்ப்போம்.
அது
போன வீடியோல கூட ஒரு சிலர் பேரெல்லாம் தவிர்த்தீங்க, நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, யார் யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்கு.
ஆமாம். இப்போ ஸ்டாண்டு சிவான்னது இருக்கு, அவங்களோட பெட்டை.
ஓகே, ஸ்டாண்டு சிவானது அப்படின்னா முட்டி கருப்பு, ரைட்டு.
ஆமாம், முட்டிக்கருப்பு முட்டிக்கருப்பு. அது வந்து பெட்டை சேவல் ரெண்டுமே
ஏன்னா ஸ்டாண்டு சிவானன்னாவே வந்து ஒரு ட்ரேட்மார்க் என்னன்னு கேட்டீங்கன்னா முட்டி கருப்பு தான்.
முட்டிக்கருப்பு தான்.
ஓகே,
அது ஒரிஜினலே வந்து நம்மகிட்ட இருக்கு.
சேவலும் இருக்கு, பெட்டையும் இருக்கு.
பெட்டையும் இருக்கு, பெட்டையும் இருக்குங்க. ம் ம்.
பரவாயில்லைங்களே.
அது வந்து அந்த 5 years old அந்த சேவல் அது இன்னும் அது.
பழைய வர்க்கத்து கோழி, பழைய வர்க்கத்து கோழி.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் அது இருக்குங்க.
ஓகே
அப்புறம் வந்து திருமணராஜன் இருக்கு.
ஓகே ஓகே,
அதுவும் பார்த்தீங்கன்னா அது அவரோட உங்களுக்கு தெரியும்.
அருமையான ஒரு பிரீடர். நம்ம சேனல்லயே அவரை பத்தி வீடியோக்கள் போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
வெகு விரைவில் அண்ணனை மறுபடியும் சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படும் நினைக்கிறேன்.
Thank you thank you thank you.
சரிங்க, அவரோட லைனேஜ்.
ஆமாங்க.
ஓகே
அப்புறம் வந்து Vellapayan jockey, the great jockey Bhavani Vellapayan தலைவரோட.
okay okay okay. அவரு பவானி வெள்ளப்பையன் அவரு தலைவரோட செட் எல்லாமே அவர்கிட்ட இருக்குமே.
ஆமாம், தலைவரோட செட் எல்லாமே இருக்குது.
சரி, அவரோட ஜாக்கி கூட.
அவர் தலைவரோட ஜாக்கியும் கூட.
ஆமா ஆமா, சங்ககிரியில வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு நபர்.
அவர் சமகாலத்தில் ஆமாம் முக்கியமாக அவர்கிட்ட வந்து ஒரிஜினல் தலைவரோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாரு.
சரி, ஓகே.
அப்புறம் கரூர் மகேஷ் என்னது.
கரூர் மகேசன் இது இருக்கு.
ஆமாம், அவங்களோட சேவல்கள்லாம் இருக்கும்.
ஓகே, சூப்பர் சூப்பர். ஓகே,
அப்புறம் உங்களுக்கு தம்பி அண்ணன் பவானி தம்பி அண்ணது.
தம்பி அண்ணனோடது.
ஆமாம்
ரைட் ரைட் ரைட். அவரோட செட்டும் இருக்கு.
ஆமாம், அவர் செட் இருக்கு.
அவரது நிறைய இருக்குமே, ஜெட்லி முளியாங்கண்ணு அப்படின்னு எல்லாம் நிறைய செட்டு வச்சிருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம், எல்லாமே இருக்குங்க, எல்லா செட்டுமே இருக்குது.
அதுல அது எல்லாமே இருக்கு. Okay okay okay.
அப்புறம் மயிலம்பாடி பிரகாஷ் அண்ணது இருக்குது.
மயிலம்பாடி பிரகாஷ் அண்ணன். ஓகே,
அந்த மாதிரி எல்லாத்தோட லைனேஜுமே வச்சிருக்குன்னு வச்சுங்களேன்.
வச்சிருக்கோம்.
ம்,
பிரதர், இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லைனேஜ்ல பேர் எடுத்திருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
அவங்க கிட்ட இருந்து எல்லாம் வந்து ஒரு கோழியோ ஒரு சேவலோ வாங்குறதெல்லாம் சாதாரணப்பட்ட வேலை இல்லை.
கண்டிப்பாக முடியாது முடியாது.
ஏன்னா அவரோட பியூர் லைனேஜை கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம், ஆமாங்க ஆமாங்க.
இதுக்காக என்ன சிரமப்பட்டீங்க, எப்படி சேகரிச்சீங்க இதெல்லாம்?
என்ன சொல்றது, தரமாட்டேன்னு தான் சொன்னாங்க.
சரி,
அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கொடுத்தாங்க, நட்புக்காக கொடுத்தாங்க, பழக்கத்துக்காக கொடுத்தாங்க.
ஓகே, நட்புக்காக, பழக்கத்துக்காக. ஓகே,
ஒரு சிலவங்களுக்கு அவங்க என்ன அது தேவையோ அதை ஃபில்ஃபில் பண்ணி, அதை கம்பல் பண்ண இடத்துல கம்பல் பண்ணி அப்படி தான் கலெக்ட் பண்ணோம்.
அருமையா அருமையா. சரி, ஓகே. அதாவது சில இடங்கள்ல வற்புறுத்தியும் வாங்கியிருக்கிறீங்க.
அது அன்புனாலேயும் சாதிச்சோம். நிறைய இடத்துல அன்புனால தான், அன்புக்காக கொடுத்தாங்க.
சரி, ஓகே.
அந்த மாதிரி.
இப்போ இத்தனை பேர்த்தோட லைனேஜ் நீங்க கலெக்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா? இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, ஒரே ஒரு லைனேஜ் எடுத்து அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அதை மட்டும் நல்லா பெருக்கி அதை வந்து நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு வந்தா என்ன?
ஓகே, கொண்டு வரலாம் பிரதர். எல்லாத்தோட லைனேஜும் மிக்ஸ் ஆகும்போது ஒரு அதுல என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு.
ஒவ்வொருத்தர்லயும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும்.
ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கு.
Okay okay.
அந்த ஸ்பெஷல் எல்லாத்தையும் போட்டு உடச்சி கொண்டு வரலாம். அப்புறம் அவங்களோட தனித்தனியாகவும் பண்ணுறோம். இப்போ Stand சிவான்னதுன்னா ஸ்டாண்டு சிவான செட்டுன்னு தனியாகவே உற்பத்தி பண்ணுறோம்.
Okay okay. Okay okay.
அப்போதான் வந்து
ஓ, ஒரு நபருடைய லைனேஜ் கோழி எடுத்தோம்னா அவரோட பேர் சொல்ற மாதிரி அதை வந்து தனிப்பட்ட முறையில உருவாக்குறோம்.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் உருவாக்குறோம்.
அதுக்குதான் இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கா?
ஆமாம் ஆமாம். அப்புறம் அப்போ ஆமாம் ஆமாம், இன்னும் வந்து இன்னும் ஒரு 20 இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போடுறது செட்டப் பிளான் பண்ணிட்டுருக்கேன்.
போன தடவை பார்த்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் அதுக்காக தான். ஓகே.
அது எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் பண்ண.
ஓ, இன்னும் 20 போட போறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, பத்தாதுங்க அதெல்லாம்.
அது போன வீடியோல நான் வச்ச டைட்டில் கரெக்டு தான் போல இருக்கு. தமிழ்நாட்டோட பெரிய லைனேஜ் பண்ணைன்னு வச்சிருந்தேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நம்மளோட
இல்ல, கிட்டத்தட்ட அது அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
thank you, but அது நம்மளோட லெஜெண்ட்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். சார், இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரோட லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குன்னு பேசணும்.
சரிங்க பிரதர்.
இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, லைனேஜ்னா என்ன?
ஓகே
ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்லுங்களேன். அதாவது வந்து போட்டு ரொம்ப குழப்பாம, ஏன்னா நிறைய பேர் கேட்கும்போது லைனேஜ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கங்கள் கொடுக்குறாங்க.
ஓகே.
ரொம்ப எல்லாம் டெப்தா போக வேணாம், ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்லுங்க, லைனேஜ்னா என்ன?
லைனேஜ்னா ஒரு பிளட் லைன் எடுத்துட்டு அதில் நல்ல விளையாட்டு திறன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வேற இனவழி கோழிகள் இல்லாமல் கலக்காம
ஓகே ஓகே. ஆ ஓகே.
அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்குறது தான் லைனேஜ். சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோதான்.
அதாவது சேம் பிளட் லைன்லயே உருவாக்குறது அப்படி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதான் லைனேஜ்.
சிம்பிளா சொன்னாலும் கரெக்டா சொல்லியிருக்கீங்க. அதாவது வந்து <clears throat> வேற எந்த விதமான பிளட் லைனோ இல்ல வேற எந்த விதமான லைனேஜோ அதுல கலக்காம ஒரே தாயும் கோழியுமா வரக்கூடிய அந்த லைனேஜ்ல இருந்து எடுத்து அதுல வர்ற சேவலையும் வெடையும் போட்டு உடைச்சு அடுத்தடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குறது வந்து லைனேஜ் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நல்ல விளையாட்டு திறன் இருக்கு லைனேஜ். ஆமாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சில பேருக்கு இதுல மாற்று கருத்துக்கள் கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் நீங்க சொன்னது வந்து ரொம்ப சிம்பிளா யாராவது ஒருத்தர் பார்த்தா கூட லைனேஜ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
Okay okay,
இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான கேள்வி.
சொல்லுங்க.
இப்போ லைனேஜ் கோழிகளை எடுத்து நம்ம வந்து அதுல இருந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நம்ம உருவாக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒருத்தரோட லைனேஜ்னா அந்த ஸ்பெஷலா அந்த லைனேஜ் பிரீட் எடுத்து அதுல பெட்டையும் சேவலையும் போட்டு அதுல நம்ம வந்து உருவாக்குறோம்.
ம். ஆமாங்க.
இன்பிரீடிங் ஆகாம இந்த லைனேஜ் கோழிகளை அடுத்தடுத்த தலைமுறையா உருவாக்க முடியுமா?
முடியும் பிரதர்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா
இல்ல முடியுங்கிறது எனக்கும் தெரியும், பட் எப்படி நீங்க சொல்றீங்க அதை விளக்கம் சொல்லுங்களேன்.
சரிங்க, ஏன்னா நம்ம செட்டப் பார்த்துருப்பீங்க, எல்லாமே இண்டிவிஜுவல் ப்ரீடிங்.
ஓகே
அதனால அதில் வந்து இன்ப்ரீடிங் ஆக சான்ஸே இல்லை.
ஓகே
இந்த இனவழி கோழி இவங்க இன்னார் இன்னார் லைனேஜ் பெட்டை சேவல் போட்டு அது அப்படியே இந்த லைனேஜ் மாறாமல் ஆமாம் கொண்டு வந்துடலாம்.
ஓகே, செப்பரேட்டா எடுக்கிறோம்.
அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி பிரதர், இப்போ நான் கேட்கறது என்னன்னா ஒவ்வொருத்தரோட லைனேஜ்லயும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம், ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரே விதமான லைனேஜை மட்டுமே உருவாக்காம பலதரப்பட்ட லைனேஜ்களை போட்டு உடைச்சு எடுக்கும்போது அதோட விளையாட்டு திறன் இன்னும் மேம்பட்டு ரொம்ப சிறப்பானதா வரும் இல்லையா?
ம். கண்டிப்பாக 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 அதையும் பண்ணிட்டு இருக்கோம்.
அதையும் பண்றோமா நம்ம? அதையும் பண்ணிட்டு இருக்கோம்.
செப்பரேட்டாக ஒரு சிலவங்க வந்து இன்னார் லைனேஜ் தான் வேணும்பாங்க.
ஓகே,
அந்த லைனேஜ் கேட்குறவங்களுக்கு அதை மட்டும் அது உருவாக்குறோம்.
ஸ்பெஷலா
அப்புறம் அதையும் வேற லைனேஜோட போட்டு உடைச்சும் பண்றோம். ஆமாம் ஆமாம்.
அப்படியும் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த இண்டிவிஜுவல் பிரீடிங் பண்றதுக்கான காரணம், சரியான ரீசன் என்னவா இருக்கும்?
லைனேஜ் உடையாம கொண்டு வரலாம், மெயின் ரீசன்.
அது முதல் ரீசன். ஓகே,
ஆமாம், மெயின் ரீசன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரீட் பண்ணும்போது இன்னார் இன்னாரோட இந்த கோழிக்கு வந்த இதுதான் என்ன விளையாட்டு திறன் இருக்கு அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் ம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த எல்லாமே வந்து விளையாட்டு திறன் மிக்க சேவல்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப அடிச்சுக்கும்.
ஓகே ஓகே,
அதுக்கு வந்து அந்த இண்டிவிஜுவல் ப்ரீடிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆமாங்க.
இது எல்லாத்த விட நான் ஏன் பாக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவல் பிரீடிங்ல கோழி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கோழி வந்து ஒரு மாதிரி மைண்ட் டென்ஷனோடவோ ஸ்ட்ரெஸ்ஸாவோ இல்லாம அது பாட்டுக்கு அதோட சுதந்திரமான ஒரு இடத்துல இருந்துகிட்டு அதுவே அணைஞ்சுக்கிட்டு முட்டை வச்சுக்கிட்டு அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம். ஆமாங்க ஆமாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
இது ஒரு காரணம் இல்லைங்களா?
நேச்சுரலாக இருக்கும்.
சரி பிரதர், ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பாக. சொல்லுங்க.
நம்ம வந்து இனவழி கோழிகளை, அதாவது லைனேஜ் கோழிகளை வச்சு அதுல இருந்து குஞ்சுகளை இறக்கி விற்பனை பண்றோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ என்னென்ன கேட்டகரி வந்து நம்ம வந்து குஞ்சுகளை வந்து பிரிக்கிறோம், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் நாங்கள் என்ன கேட்டகரினா ரொம்ப டாப்பாக இருக்கிறது A++ன்னு வச்சுருக்கோம்.
A++.
ஆமாங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் எல்லாத்தோட லைனேஜ் தான் அது.
சரிங்க.
அது எல்லாமே வந்து A+ன்னு வச்சுருக்கோம்.
ஓகே
அப்புறம் ஆர்டினரியாக வளர்த்துறவங்களுக்கு, வீட்டுகளில் வளர்த்துறவங்களுக்கு கேட்பாங்க இல்லையா, அதை வந்து ஏ கேட்டகரியாக வச்சுருக்கோம்.
ஓகே
A, A plus, A++.
brother, இப்போ லைனேஜ்லயே வந்து A+ம் A++ம் சொல்றீங்க, என்ன பெரிய வித்தியாசம் ரெண்டுக்கும்?
ஆமாங்க பிரதர்.
ஒரு வித்தியாசம் இல்லை, விளையாட்டு திறன்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஓகே
மேபி வந்து ஹையஸ்ட்டு கட்டுத்தரையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்க சேவலே ஒரு 1 lakh மேலே வச்சுருப்பாங்க, பெட்டையெல்லாம் தரவே மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி யூனிக்காக இருக்கிற லைனேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா A++ங்கிற கேட்டகரியில் வச்சுருக்கோம்.
ம். ஓகே
அது அது வந்து அவங்க அது கிடைக்காத ஒரு பொருளாக இருக்குது, அதை நம்ம வெளியே கொடுக்குறோம்.
பிரதர், கிடைக்காத ஒரு பொருள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அதை நம்ம பத்திரப்படுத்தி மூடி மறைச்சு வச்சுக்குவோம். வெளியில யாருக்கு காட்டக்கூடாது, சொல்லக்கூடாது, சொன்னா நம்மள கையை விட்டு போயிரும் அப்படின்னு. நீங்க என்னன்னா அந்த மாதிரியான டாப் கிளாஸ் சேவல்களையும் விடைகளையும் வாங்கி லைனேஜ் போட்டு உடைச்சு அதுல இருந்து குஞ்சுகளை உருவாக்கி இதை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே?
அப்படி ஆமாம் பிரதர், நான் வந்து அது அது அதை உருவாக்குறதுக்கு கஷ்டப்பட்டேன். அதை அவங்ககிட்ட வாங்குறது ரொம்ப சிரமப்பட்டேன். ஏன்னு கேட்டால் நாங்கள் அறுத்து சாப்பிட்ருவோம், அல்லது வந்து அதை வெளியே கொடுக்க மாட்டோம், அப்புறம் வந்து பெட்டை வெளியே போச்சுன்னா ராசி கை விட்டு போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. கண்டிப்பா. இல்ல, அது அவங்க அவங்களோட கருத்துக்கள், அவங்களோட விருப்பங்கள் அது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. நான் பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாது, எல்லாத்துக்கும் எல்லாம் போய் சேரணும்.
ஓகே ஓகே
அந்த யூனிக்கான பொருள்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறது எல்லா கையிலையும் போய் சேரணும்.
ஓகே.
அதுக்காக மெயினாக வந்து அந்த அந்த கேட்டகரி கொடுக்குறோம்.
சரி பிரதர், இப்ப ஏல அந்த கேட்டகரியில ஒரு சாதாரணமான கோழிகள் இருக்கும், வீட்டுல வளர்த்துறவங்களோ இல்ல ஒரு ப்ரீடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கானதுன்னு சொன்னீங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க
என்ன விலை நிலவரங்கள், எத்தனை மாசம் குஞ்சுகளை கொடுப்பீங்க?
பிரதர், ஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா 2 months 500, 2.5 months வந்து 650, 3 மந்த்ஸ்னால் 700, 750 அந்த ஆமாம் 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 ஆமாங்க.
okay ஓகே. அதாவது ஒரு 500 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு அப்படியே அதோட வயசுக்கு தகுந்த மாதிரி மாசங்களுக்கு தகுந்த மாதிரி விலை மாற்றங்கள் இருக்கும்.
வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபீடெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கும். அந்த 2 மாதத்துக்கு மேலே வந்து அந்த சிக்ஸ் எல்லாம் ரொம்ப நிறைய ஃபீடு எடுத்துக்கும்.
ஓகே ஓகே.
அதனால தான் அந்த சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆமா ஆமா. ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா A+ எல்லாம் பார்த்தீங்கன்னா 3000 per பேர், ஒரு பெட்டையும் ஒரு சேவல் குஞ்சும் ஜோடி.
அதாவது ஒரு ஜோடி, ஒரு சேவை குஞ்சு ஒரு வெடை குஞ்சு ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருவீங்க.
ஆமாங்க,
எத்தனை மாசம் குஞ்சா கொடுப்பீங்க?
அது 2.5 மாதத்துல தான் கொடுக்குறோம்.
அதே 2.5 மாசம் குஞ்சு வந்து ஒரு ஜோடி வந்து 3000 ரூபாய்.
2 மாதத்துல கொடுக்குறதே இல்லை. ஆமாம், கொஞ்சம் வளர்த்து அந்த எல்லாம் இன்ஜெக்ஷன்லாம் பண்ணி
ஓகே. என்னென்ன வேக்சின் எல்லாம் பண்ணியிருப்பீங்க இப்போ?
F1 IBD, அப்புறம் வந்து இது Fowl box complete ஆயிரும்.
ம். okay. Fowl pox. ஓகே.
RTVK complete பண்ணி தான் கொடுக்குறோங்க.
லசோட்டா, RTVK எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி, அதாவது ஒரு சைக்கிள் முழுசா முடிச்சு கையில கொடுத்துட்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம். முடிச்சு மண்ணில் தெரியிற ஸ்டேஜில் கொடுத்துட்றோம்.
ஓகே.
ஆமாங்க
இப்போ இந்த A++ அப்படிங்கிறது எத்தனை மாசம் குஞ்சா கொடுக்குறீங்க, என்ன விலை நிலவரம்?
ஆமாங்க. அதுவும் 2.5 மாதம் குஞ்சு தான்.
ஓகே
அது வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸு.
ஓகே.
அது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அது நல்ல விளையாட்டு திறன் மிக்க கட்டுத்தரையிலிருந்து எடுத்து அதனால அது A++.
சரி.
ஏன்னா அது வந்து ரொம்ப கொஞ்சம் விலை ஜாஸ்தி போட்டு வாங்கின பெட்டையாக இருக்கும், சேவலாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சரி.
A+ம் A++ம் விளையாட்டு திறன்லாம் ஒன்று தான் இருக்கும், ஒன்றா இருக்கும்.
ஓகே ஓகே.
மேபி A++ அந்த லைனேஜுக்காக அந்த காசு
லைனேஜுக்கு தான் வந்து அந்த variation. ஸோ A++ எவ்வளோன்னு சொல்றீங்க குஞ்சுகள்?
5000 per பேர். ஆமாம் ஆமாம் ஆமாங்க
5000 ஒரு பேர், ஒரு ஜோடி வந்து 5000 ரூபா. 5000 ரூபா ஜாஸ்தியாக தெரியலையா பிரதர்?
பிரதர், நான் சொல்கிறேன் இது ரொம்ப கம்மி.
ஆ. ஓகே.
என்ன சொல்கிறது, நான் வாங்குகிற அந்த சேவலோட ப்ரைஸோ அல்லது பெட்டையோட ப்ரைஸ்க்கோ இது ரொம்ப சீப் ரேட் தான்.
ஓகே.
5000 ரூபா ஜாஸ்தி கிடையாது.
சரி.
ஏன்னா ஒரு 30,000 40,000 ஒரு விடையே சொல்கிறாங்க, அவங்க கொடுக்காம இருந்த விடைகள்.
ஓகே ஓகே, கிடைக்கவே கிடைக்காதுங்கிற விடையை நம்ம வாங்குறோம்.
அந்த அளவுக்கு விடையை நம்ம கொடுக்கணும். அது வந்து ஏன்னா எனக்கே அது தேவை, எனக்கு ஃபியூச்சரில் அடுத்த ஸ்டேஜுக்கு வேணுங்கிறவங்க ரொம்ப கம்பல்.
ஓகே ஓகே
அது வந்து இப்போது டிமாண்டில் தான் இருக்குது.
ஓகே ஓகே.
நிறைய என்ன காஸ்ட்லின்னு நினைக்கிறது யாருமே நினைக்கிறது இல்லை.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் புக்கிங்கில் தான் போயிட்டு இருக்கு.
அப்படி.
ஏன்? ஆமாங்க.
ஓகே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதிக விலை கொடுத்து வாங்க முடியாதவங்க வந்து குஞ்சா வாங்கி அதை வந்து அந்த லைனேஜ் உருவாக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த இடத்துல தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு.
சரிங்க.
A++ குஞ்சு ஒரு ஜோடி 5000 ரூபா, நாங்க வந்து இந்த லைனேஜ் இன்னாருடைய லைனேஜ் வேணும் அப்படின்னு பர்டிகுலரா கேட்டு உங்ககிட்ட இருந்து வாங்குறோம்.
ம். ஆமாங்க. சரி. ஆமாங்க.
அது நாளைக்கு விளையாட்டு திறன் கம்மியா போச்சுன்னா என்ன பண்றது, நாங்க அதிக விலை கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு.
சரிங்க.
அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்களேன்.
பிரதர், எவ்வளோ பெரிய கட்டுத்தறிக்கு போனீங்கனாலும் அந்த விளையாட்டு திறன் நீங்கள் 10 பட்டா எடுத்தீங்கன்னா 6 பட்டா தான் விளையாட்டு திறன் நல்லா இருக்கும், 4 பட்டா வந்து கம்மியாக தான் இருக்கும்.
சரி. ஓகே. கண்டிப்பா. ஓகே,
இது வந்து நீங்கள் அந்த குப்பமேட்டில் இருக்கிற கோழியும் கூட அப்படி தான் இருக்கும்.
அதாவது எல்லாமே ஜோடிக்காது அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
அதனால் வந்து அப்புறம் இது நான் என் லைஃப் லாங் அந்த லாங் டேர்ம் பிளான் பிஸ்னஸ். இது வந்து ஒரு நீங்கள் 6 மாதத்தில் நான் கிட்ட 3 மாதம் வளர்த்தி கொடுத்துட்றேன், 4 மாதத்துல ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ஓகே. ம் ம்.
அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் பண்ண வேண்டாங்களா?
ஆ ஆ ஆ.
புரிஞ்சுங்களா? அதனால் வந்து
அதாவது வந்து அந்த லைனேஜை வச்சு மற்ற கோழிகளை உருவாக்குங்க அப்படிங்கிறீங்க.
உருவாக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் தாராளமாக.
ஓகே. ம். ஓகே. சரி.
அதை என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிற ஒரு எண்ணம் தானே தவிர அதில் வந்து நான் அதில் விற்று பணம் பண்ணணும் அப்படிலாம் மோட்டிவ் கிடையாது.
ஓகே ஓகே, அருமையா சொன்னீங்க.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா A, A+, A++ இந்த மூணுக்கு என்ன வேரியேஷன் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
இதை வந்து இப்போ ஒரு குஞ்சு ஆர்டர் பண்றாங்கன்னா மினிமம் எவ்வளவு நாட்கள் வந்து நாங்க வெயிட்டிங் பீரியட்ல இருக்கணும், எப்படி ஆர்டர் பண்ணலாம், நேரடியா வந்து பார்த்து வாங்கலாமா, இல்ல வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு ஆர்டர் புக்கிங் பண்ணலாமா?
சரிங்க. ஓகே. சரிங்க.
ஏன்னா இப்போ போன்ல புக்கிங் பண்றதுங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஏகதேசமா எல்லா பக்கமும் நடக்குது.
ஆமாங்க.
எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா போகுது அப்படின்னு கேட்டா ஒரு சிலது போகுது, ஒரு சிலது அப்படி இல்லை.
ஆமாங்க.
அப்போ நம்ம உங்களோட பண்ணையை எப்படி அணுகிறது?
என்னோட பண்ணையை வந்து நீங்கள், நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நேரில் ஃபஸ்ட்டு வாங்க, வந்து எல்லாம் பாருங்கள், இன்னார் இன்னார் லைனேஜ்னு தெரிஞ்சுக்குங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா நீங்கள் ஒரு 5000 கொடுத்து வாங்குறீங்கன்னா அது ஒருத்தம் ஃபஸ்ட்டு இது பண்ணுங்க, அதுக்கப்புறம் பிடிச்சா வாங்குங்க.
சரி.
அப்படி இல்லைன்னா பட்டாவை பெருசாக்கி தரேன், அப்போ கூட வாங்குங்க.
ஓ, பட்டாவாவும் கொடுக்குறீங்க. சரி சரி.
தரேங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணிட்டு எப்போ வேணால் வரலாம், வந்து பார்த்துட்டு வாங்குங்க.
ம்.
நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோனில் ஆர்டர் பண்ணுங்கள்.
ஓகே.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஆமாம் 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 ஆமாம், அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ஸோ முதல் முறை வந்து நேர்ல வந்து பார்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்க. ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வாங்கிட்டு இது அதுவோ இதுவோன்ற ஒரு டவுட்டு வேணாம்.
ஓகே
நீங்கள் வாங்க, பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. இப்போ எப்படி டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எப்படி பண்ணுவீங்க, எனக்கு அதை சொல்லுங்க.
டிரான்ஸ்போர்ட்டு
எங்க வரைக்கும் உங்களால பண்ண முடியும், எவ்வளவு குஞ்சுகள் வரைக்கும் கொடுக்க முடியும், மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்ன, மேக்ஸிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே.
மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம் பிரதர்.
ஓகே,
மேக்ஸிமம் வந்து சிக்ஸோட போன சொன்னோம்.
ஒரு ஜோடி கூட எடுத்துக்கலாமா? மினிமம் ஆர்டர்ல எடுத்துக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாமே. நீங்கள் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
அனுப்ப சொன்னாலும் அனுப்பிடுறோம். ஃபஸ்ட் டைம் வந்து என்ன லைனேஜ்னு செக் பண்ணி வாங்குங்க.
ஓகே,
அதுதான் அப்போ தான் வந்து நாங்கள் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா அந்த ஒரு நம்பகத்தன்மை வரும்ங்கிறீங்க நேர்ல வந்து பார்த்தா.
அப்புறம் டிரான்ஸ்போர்ட் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே
டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே பஸ் வசதி இருக்கோ அங்கேருந்து எல்லாமே அனுப்பிக்கலாம்.
ஓகே
ஈரோடு, சேலம், அங்கே ட்ரெயின், அங்கேருந்து எங்கெங்கே இருக்கோ எங்கேருந்து வேணால் அனுப்பிக்கலாம்.
ஓகே. தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தாங்களா இல்ல வெளியிலையும் அனுப்பலாங்களா?
இல்லை இல்லை, அதர் ஸ்டேட் ட்ரெயின் எங்கே இருந்து சொன்னீங்கன்னா அங்கேயே அனுப்பி விட்டுருலாங்க.
Okay okay. இப்போ இந்த லைனேஜ் கோழிகள் வளர்ப்புன்னு பார்க்கும்போது நீங்க எப்படி முழு நேர தொழில இதுலதான் ஈடுபட்டு இருக்கீங்களா?
ம்
எப்படி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரதர், இது வந்து என்னோட ஹாபிக்காக தான் ஆரம்பிச்சது.
சரி,
அதில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயமா இருந்துச்சு.
ஓகே.
அதனால் வந்து எல்லாத்தோட கலெக்ஷனும் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் பண்ணேன்.
ம் ம்.
அது வெளியே கொடுக்குற ஐடியாவே இல்லை.
இது ஒரு சின்ன ஆசை மாதிரி தெரியல, இது ஏதோ பெரிய ஆசை மாதிரி இருக்கு.
பெரிய இல்லை, நிஜமாவே என்னோட ஹாபிக்காக தான் பண்ணேன்.
எல்லாத்தோட லைனேஜும் என் கலெக்ஷன்ல இருக்கணும் அப்படிங்கிறது.
அது அப்படியே வந்து சிக்ஸ் கேட்கறதுனால ஒரு இப்போ தான் ரீசெண்டாக அது பிஸ்னஸாக மாற்றினேன்.
சரி, ஓகே
எனக்கு இது பகுதி நேர இதுதான், முழு நேர தொழிலில் இதில் பணம் சம்பாதிக்கணுங்கிறது இல்லை.
ஓகே ஓகே.
நான் வேற ஒரு எனக்கு முழு நேர தொழில் இருக்குது.
தொழில் இருக்கு, முழு நேர தொழிலா வேற 24/7 வேற இருக்கு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
பட் இது வந்து ஆசைக்காக பண்றீங்க. அது மட்டும் இல்லாம இந்த லைனேஜ் கோழியை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப வேலிடான பாயிண்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
போய் சேரணும், அவ்வளோதானே தவிர. ஆமாம், thank you.
சொல்லுங்க பிரதர், இப்போ நிலா பெருவடை ஃபார்ம் இல்லையா, நம்மளுடைய பேர் அட்டகாசமான ஒரு பேர் வச்சிருக்கீங்க.
S, ஆமாம் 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 ஆமாம், thank you.
நிலா பெருவடை ஃபார்மை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா என்னன்னு சொல்லலாம்?
என்ன சொல்லலாம், நீங்கள் என்ன எடுத்து மனசில் நினைக்கிறீங்களோ அதுதான்.
ஓகே
நான் பாசிட்டிவாக இருக்கட்டும், பாசிட்டிவ் வைபோட வந்து நான் ஒரு சேவை தான் இது, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
இதை வந்து பணம் சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு ஆங்கிள்லேயே நான் பார்க்கல.
ம் ம் ம்.
உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட், நல்ல ஒரு தரமான பொருளை தரேன் அப்படிதான் நினைக்கிறேன் தவிர இதில் மணி ஏர்ன் பண்ணுங்கிற மோட்டிவ் எனக்கு இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்,
அதாவது வந்து ஒரு சரியான ஒரு ப்ராடக்ட் சரியான நபர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா?
சேர்த்தணும் அவ்வளோதான். அது வந்து ஒரு கிடைக்காத ஒரு பொருளை அவங்களுக்கும் கிடைக்கணும்.
இது நிலா பெருவடை ஃபார்மோட ஒரு மோட்டோன்னு கூட எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுதான் வந்து மெயின் அஜெண்டாவே எங்களோட.
ஓகே. ஒரு 6 ஏக்கர்ல இந்த பண்ணையை நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சரி, நிர்வகிக்கிறதுக்கு எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? எப்படி நீங்க இதை ஃபாலோ பண்றீங்க? என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு அம்சங்களை பண்ணியிருக்கீங்க?
Full and full surveillance camera இருக்குங்க.
Okay
50க்கு மேற்பட்ட கேமராக்கள் இருக்குது.
ஓகே
அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்க மெயின்டைன் பண்ண.
okay ஓகே ஓகே
அப்புறம் அப்பப்போ காலையில் ஒரு வாட்ச் பண்ணிக்குவேன்.
ஓகே
அப்புறம் அப்பப்போ ஏதாவது தேவை டவுட்ஸ்னால் கால் பண்ணுவாங்க, அப்படி மேனேஜ் பண்ணிக்கிறது தான்.
okay okay.
அப்புறம் வீக்லி ஒன்ஸு அப்படி வந்து பார்த்துக்குவேன், வருவேன்.
அப்படிதான் மேனேஜ் பண்ணி. ஓகே. உங்ககிட்ட இருக்க அந்த தாய் கோழிகள் எல்லாம் பார்த்தேன், உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
சரிங்க,
ஒவ்வொன்றும் சும்மா பந்து மாதிரி அத்தத்தை சோடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 கிலோ இருக்கு இல்லைங்களா?
வரும் எல்லாமே.
நம்ம கிட்ட இருக்கிற அந்த லைனேஜ் சேவல்கள் என்ன வெயிட் இருக்குங்க?
சேவல்கள் வந்து பிரதர் 3.5 கிலோல இருந்து அந்த 0 ஸ்டெப்பு அந்த மாதிரிலாம் வந்து அந்த வெயிட்ல தான் வருது.
ஓகே ஓகே ஓகே
அதுல இருந்து 5, 6, 5.5 கிலோ 6 கிலோ வரைக்கும் சேவல் போட்டிருக்கோம்.
5.5 கிலோ 6 கிலோ வரைக்குமே சேவல்கள் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாங்க.
தாய்க்கோழிகள் என்ன வெயிட்ல இருந்து இருக்கும்? நான் பார்த்த வரைக்கும் ஒரு 3, 3.5 கிலோல பார்த்தேன்.
தாய்க்கோ எபோ 3 kg தான் தாய்க்கோழி.
எபோவ் 3 kg தான்.
அது கம்மியாக இருக்காது தாய்க்கோழி. ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்போ குஞ்சுகளும் வந்து அதே மாதிரி அந்த குவாலிட்டியில தான் விழுகும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், வரும் வரும் வரும். ஆமாங்க. ம்.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பண்ணையில இந்த இனவழி கோழிகளை அந்த லைனேஜ் ஸ்பெசிஃபிக்கா அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த லைனேஜ் பத்தி பேசுறதுக்காக தான்.
சரிங்க. ம். ஆமாங்க.
எதற்காக இந்த லைனேஜ் கோழிகளை எடுத்திருக்கோம், என்ன பண்ண போறோம், நம்மளோட எதிர்கால திட்டங்கள் என்ன, இதை எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துவோம் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் என் மனசுக்குள்ள இருந்தது.
சரிங்க. ஓகே okay ஓகே.
அது எல்லாத்தையுமே வந்து நீங்க ரொம்ப விளக்கமா ரொம்ப தெளிவா பண்ணிருக்கீங்க.
Thank you.
லைனேஜ் கோழிகளை ஏன் பண்ணிட்டு இருக்கோம், இது யாருக்கெல்லாம் போய் சேரப்போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
உண்மையாலுமே இது வந்து ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு சேவலையோ இல்ல ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா 50,000 ரூபா கொடுத்து ஒரு தாய்க்கோழியோ வாங்க முடியாதவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான பேர் இருக்கிறாங்க.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு 100க்கு வந்து 80% பேர் வந்து கண்டிப்பா அந்த ஆசை வந்து நிறைவேறாத ஒரு ஆசையா தான் இருக்கும்.
கண்டிப்பாங்க ப்ரோ.
அதை நிறைவேற்றுற மாதிரி அந்த குஞ்சுகளை, அந்த லைனேஜ் குஞ்சுகளை விலை குறைவா ஒரு 3000க்கோ இல்ல ஒரு 5000க்கோ கொடுக்கறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் எனக்கு தெரியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சில பேர் யோசிக்கலாம், ஏன்னா 5000 ரூபா வந்து ஒரு ஜோடி வந்து உனக்கு கம்மியான விலையா தெரியுதான்னு. ஆனா 1 லட்ச ரூபா கொடுத்து சேவல் வாங்குறதுக்கு 5000 ரூபா கொடுத்து வாங்குறது எவ்வளவு பரவாயில்ல.
கண்டிப்பாக.
ஆனா அதை வளர்த்து சேர்த்திடணும் இல்லைங்களா?
இல்லை, அது வந்து கண்டிப்பாக நாங்கள் 2.5 மந்த்ஸில் எல்லா இதுவும் கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகே,
அதனால் வந்து வளர்த்துறது வந்து ஈஸி தான். அதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
அவங்களுடைய பொறுப்பு.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
ம்.
இந்த லைனேஜ் கோழிகளை பத்தி நீங்க கொடுத்த விளக்கங்கள் என்ன வந்து திருப்திப்படுத்திருச்சு. அதே மாதிரி இந்த video பாக்குறவங்களுக்கும் திருப்திகரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you thank you brother.
உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, ஒரே வார்த்தை தான் நான் சொல்றேன், நேரா கிளம்பி வந்துருங்க. ரொம்ப தூரத்துல எல்லாம் இல்ல, மேட்டூர் பக்கத்துல தான் இருக்கு.
கண்டிப்பாக
நேரா கிளம்பி வந்துருங்க. நம்ம நண்பர் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே தான் இருக்கிறாரு. இவரை நேர்ல வந்து சந்திச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க, யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்கு, எத்தனை லைனேஜ் வச்சிருக்காங்க, என்ன என்ன மாதிரியான ஒரு வளர்ப்பு முறையை கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கறத நேர்ல பாத்துக்குங்க. போனே வேணாங்க, போன் கான்டாக்டே விட்டுருங்க. நேர்ல கிளம்பி வாங்க, பாருங்க, மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க.
கண்டிப்பாக.
என்ன பிரதர் சொல்றீங்க?
எங்களோட மோட்டிவ் வந்து பட்டாக்கள் சேல் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த செட்டப்பே பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு.
சரி, ஓகே ஓகே,
அதுக்காக தான் இந்த தாய்க்கோழிகள்லாம் உருவாக்கினேன்.
கண்டிப்பா
அப்புறம் நாளடைவில் சிக்ஸ் கேட்க கேட்க சரி சிக்ஸாக கொடுக்கலாமேன்னு தான் எனக்கு இப்போ சிக்ஸுக்கு சேல் பண்ணுற ஐடியா கம்மி தான்.
புரியுது. ஐடியாவே இல்லாம தான் இருந்தது.
ஆமாம், இல்லாமல் இப்போ வரைக்குமே வந்து சேல் ஆகலைன்னா பரவாயில்லையே அப்படிதான் இருக்குது.
சரி, ஓகே, அதை பட்டாக்கெல்லாம் மாத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
பட்டாக்கெல்லாம் மாற்றினா தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் நம்மளோட.
இல்ல பிரதர், நீங்க பட்டாக்களையும் உருவாக்குங்க, குஞ்சுகளையும் உருவாக்குங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
குஞ்சுகளை நீங்க சொன்ன மாதிரி வந்து நிறைய மக்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா எல்லார்கிட்டையும் வந்து உங்ககிட்டயும் மட்டும் இருக்கக்கூடிய அந்த தங்க மாதிரியான ஒரு பொருள் எல்லாத்து கையிலும் இருக்கும் அப்படிங்கிறத விஷயம்.
சரிங்க. ம். Thank you thank you
உங்களுடைய முயற்சிகளுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
thank you brother.
வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறோம். இதே பண்ணையோட இந்த செட் அமைப்பு, அதாவது ஒரு பண்ணை அப்படின்னா அதை நிர்வகிக்கிறதுக்கு என்ன மாதிரியான செட் அமைப்பு வச்சிருக்கணும், அதை எப்படி ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விரிவா பேசியிருக்கோம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.
Thank you.
நன்றி brother.
Thank you brother. உங்கள் Pannaikkaran சேனலுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா நன்றிங்க.
Thank you brother.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.